உணவு. உன் பெயரை பற்றி அக்கறை கொள், ஆயிரம் பெரிய பொற்புதையல்களை விட உனக்கு அது நிலைத்து நிற்கும். சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று அருள்வாக்கு பனிரெண்டு. அன்பிற்குரியவர்களே, கல்லூரி படிப்பை முடித்த மூவர் ஒன்றாக சேர்ந்து அருங்காட்சியகம் ஒன்றனை பார்வையிடச் சென்றனர். குறிப்பேட்டில் பெயரை பதிவு செய்தாயிற்று. உள்ளே சென்று சுற்றி பார்த்த அவர்கள் ஆர்வக்கோளாறில் அவற்றின் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள கைகளால் தொட்டும் பார்த்தனர். ஆள் நடமாட்டம் இல்லா இடத்தில் சோழ மன்னனின் உடைவாளை கையில் எடுத்து அதை இடுப்பில் செருகி படம் பிடித்து கொண்டான் நண்பர்களுள் ஒருவன். மற்றொருவன் கையில் பிடித்து வீரமுடன் நின்றான். மூன்றாம் அவன் கையில் பிடித்து அதை சுழற்றிட வாள் இரண்டாக பிரிந்து தூரத்தில் வைக்கப்பட்டுள்ள தேச தலைவரின் தலைப்பாகையை குறிவைத்து தாக்கிட தலைப்பாகையும் கீழே விழுந்து உருண்டது. வாளின் கைப்பிடி கையில் இருக்க மூன்றாம் அவன் மாட்டிக்கொண்டான். மூவரும் காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்டனர். எவ்வளவோ வற்புறுத்தியும் தனது பெயரை குறிப்பிடாமல் பிடிவாதமாக நின்றான் மூன்றாம் அவன். என்னை பெயர் சொல்லி கூப்பிட்ட என் கடவுளின் பெயரையும் என் பெயரையும் களங்கப்படுத்தி விட்டேனே ஆண்டவரே, பிறர் உடைமைகளை காப்பதிலும் நாட்டின் உடைமைகளை பேணி காப்பதிலும் குறிப்பாக என் பெயரை குறித்தும் அக்கறை கொள்வதில் நான் கவனமாக இருப்பேன், என்னை விடுவியும் என்று மன்றாடினான். அருங்காட்சியக கேமரா பரிசோதிக்கப்பட்டதில் தலைப்பாகையை தாக்கிய வாள் தொடர்ந்து சென்று பொதுமக்களுக்கு நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த பாம்பும் மடிந்திட காரணமாயிற்று என்பது தெரிய வந்தது. காவல் நிலையம் வந்த அதிகாரியோ, வாளை இணைத்து விடலாம், தலைப்பாகையையும் புதுப்பித்து விடலாம். தம்பிகளா, இன்னும் உங்களுள் வீரம் புதைந்து கிடப்பது புகைப்படத்தால் மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது. வேலையில்லாமல் இருந்தால் பாதுகாப்பு படையில் சேர்ந்து விடுங்களேன் என்றார் சிரித்து கொண்டே. அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். திருப்பாடல் அதிகாரம் தொண்ணூற்றி ஒன்று அருள்வாக்கு பதினான்கு. எம் பெயரால் எம்மை படைத்தவரின் பெயர் மாட்சியுற இறைவா எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் எங்கள் பெயரும் சிறப்புறும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.